Hi friends, good morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் 11 கிட்ட ஆகுது. பட் வெளியில் வந்து பார்த்தா கிளைமேட் அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. பட் அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாரல் மாதிரி வந்துட்டுருக்கு. நீங்கள் இருக்கிற பிளேஸ்லலாம் வந்து மழை எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சென்னை சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காற்று மழை அப்படின்னு கேள்விப்பட்டோம். இங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா மழை வந்து அடிக்கடிக்கு வருது. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ரொம்ப சில்னஸாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து மார்னிங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ சண்டே அப்படின்றதுனால சிக்கன் பிரியாணி வந்து பண்ணியாச்சு. ஸோ சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே மாடிக்கு வந்தோம். ஸோ மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு ஓனர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் நிறைய செடி இருந்துச்சு. அதில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கட்டுறாங்க. அந்த வீடு கட்டுறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில்னஸாக இருக்குது வீடு எல்லாமே. நீங்களே பாருங்கள், நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. ஸோ விடிய விடிய மழை வந்து வந்திருக்கு. இன்னும் அந்த தண்ணி கூட காயலை. பாருங்கள், 11 o'clock ஆகுது. 11, 11:30 இருக்கும். பட் இன்னும் கூட பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட்டு. ஸோ நான் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் மந்த்து வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை வந்து தண்ணியெல்லாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து வந்துருமா, லீவ் விட்டுருவாங்களா அப்படிலாம் யோசிச்சிருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா நான் இருந்த டைமில் வந்து ஹெவியாக வந்து காற்று இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மெரினா பீச்சு ஒரு 2 to 3 kilometers இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பக்கத்துலேயே தான் இருந்தது. நான் ஜாயின் பண்ணுறதுக்குலாம் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துச்சு, போட்டில் தான் போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஒர்க் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எதுவும் தண்ணியெல்லாம் வரல. பட் வந்து ஹெவியாக வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து இருந்துச்சு. ஸோ ஒர்க் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு காற்றடிச்சிது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரில. இப்போ நான் பெங்களூருக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் மழை தான். ஸோ எப்போவுமே வந்து இங்கே மழை இருக்கும். சம்மர் டைம் வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வரும். ஸோ எப்போ வரும்னு சொல்ல முடியாது. சம்மர் டைமில் மழை வரும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் இந்த மாதிரி டைமில் வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ குளிரும். ஸோ அடிக்கடிக்கு கோல்ட் ஆகும் எனக்கு. நாங்கள் வந்து கீழே வந்துட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பிரியாணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிரியாணியும் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவளுக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து எக் அண்ட் சிக்கன். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை வந்து பக்கத்தில் வந்து வச்சுட்டு இருந்தேன். அவள் பார்த்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. சண்டே உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்க்ரீனில் வந்து தரேன். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.